Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் radha ravi nayanthara விவகாரம் மிகப்பெரிய அளவில் வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய எதிர் நடவடிக்கைகள் radha ravi நோக்கி பாய்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த பிரச்சனையை பற்றி ஒரு பார்வையை இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகின்றோம். radha raviயை நம்ம எப்படி வந்து அறியப்படுவோம்னா அப்படின்னா, ஒரு வில்லன் நடிகர், ஒரு குணச்சித்திர நடிகர். வில்லன் நடிகர்னா கூலிக்காரன் ஒரு படம், தானு படம், விஜயகாந்த் வந்து ஹீரோ. ஒரு பெரிய கார் அது, தங்கம் கார் அது. ஆக்சுவலி அது வந்து வெடி விபத்தில் வந்து எரியும். அதுலேருந்து குழ குழன்னு தங்கம் முலாம்லாம் அவர் மேலே அப்படியே வர அப்படியே நடந்து ஓடியார மாதிரி ஒரு சின்னமும் என் கண்ணில் இருக்க அந்த படம், அந்த காட்சி. அதுக்கப்புறம் கூட்டி கழிச்சு பாரு, அது மாதிரி நிறைய அமரன், அது மாதிரி நிறைய படங்கள் சொல்லிட்டு போகலாம். இப்போ சர்க்கார் இது மாதிரி அவர் வந்து நிறைய படங்களில் வந்து அவருடைய முத்திரையை பதித்திருந்தாலும் அது ஒரு காலம், அவர் பரபரப்பாக இயங்கி வந்த காலம் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து வில்லன் நடிகர் வந்து குணச்சித்திர நடிகரானார். இப்போ எல்லா படத்துலையும் எங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கார். ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் அவருக்கு எப்படின்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ். இந்த ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் அழகாக காஸ்மோபாலிட்டன் கிளப்பு, ஆர்வ சென்னையில் இருக்கிற போட் கிளப்பு, இதில் போயிட்டு அழகாக ஈவினிங் ஆகி ஒரு கிரிக்கெட்டையோ இல்லை கடந்து வந்த பாதைகள், கதைகள் இதெல்லாம் பேசி அழகாக 2-3 பெக்கை போட்டு விட்டு அழகாக வீட்டில் போய் படுத்துக்கிட்டு, இல்லை வேறு பசங்க கூட விளையாடிட்டு இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த ஒரு நிலை இருக்கு இல்லையா, இந்த நிலையை எல்லாருமே கடந்து தான் வந்திருக்காங்க. மிக பிரபலமாக இருக்கிறவங்க அத்தனை பேருமே கடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் radha ravi இன்னமும் திரைப்படங்கள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். நிறைய ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, நாங்கள்லாம் சும்மா தான் இருக்கிறோம், எங்கெல்லாம் கூட்டம் நாங்கள் வந்து நடிப்போம் அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுப்பாரு. ஆனாலும் அது கெத்து குறையாத அளவுக்கு அது வந்து பார்த்துக்குவார். ஆக்சுவலி சரி, எந்த இடத்துல radha ravi சறுக்கினார்? radha ravi வந்து கொஞ்சம் கெத்தான பார்ட்டி தான். ஏன்னா எங்கள் அப்பா வந்து எம்ஆர் ராதா அவருடைய வழித்தோன்றல், நாங்களாம் நாடகத்தில் நடிச்சிருக்கோம், வந்திருக்கோம், நிறையா படங்கள் பண்ணிருக்கோம், நீங்களாம் என்ன இப்பெல்லாம் படம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி அரசியலும் சரி, திமுக அதிமுக இரட்டை குதிரை சவாரியெல்லாம் அவர் பண்ணியிருக்கிறதுனால எல்லா கட்சியை பற்றின விமர்சனங்களும் வைப்பார். ஏதோ அதுவும் இல்லாத நடிகர் சங்கத்தில் சரத்குமாரும் ராதாரவியும் இருந்த காலகட்டத்தில் அவங்க மீது அதிகமான விமர்சனங்கள் வந்தது. நிறைய என்னது கணக்கு வழக்குகளில் பிரச்சனை அப்படின்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. பட் எல்லாத்தையுமே அவர் வந்து எப்படின்னா இந்த மாதிரிலாம் வந்து அமைதி காக்காம எல்லாத்தையுமே போல்டாக வந்து உடனே ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிடுவார், எல்லாரையும் கூப்பிடுவார், அடிச்சு நவுத்துவார். இந்த மாதிரி தான் அவர் வந்து கெத்தான ஒரு ஆள் தான். பட் அவர் எந்த இடத்துல சறுக்குனார் அப்படின்னா, படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு, இன்னமும் நடிச்சிட்டு இருக்கிறது பெரிய விஷயம். நிறைய பேர் இந்த வயசில் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் நான் சொல்கிற மாதிரி தான் இருப்பாங்க பொதுவாக நிறைய நடிகர்கள். ஆனால் அவர் இன்னமும் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கிறது பெரிய விஷயம். ஆனால் இந்த யூடியூப் அப்படின்னு ஒரு விஷயம், இந்த யூடியூப் என்னாச்சு, எப்பயுமே பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு கண்டென்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி அது கொஞ்சம் வைரல் ஆகும் அப்படின்றது அவங்களுடைய விஷயம். அது இந்த யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள்லாம் வளர ஆரம்பித்தப்புறம் அதனுடைய தேவை அதிகமாகி போயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் அப்படி நடக்குதுன்னா அதில் வந்து radha ravi, இப்போ கருப்பழனியப்பன் இந்த மாதிரி ஆட்கள் பேசுகிறது வந்து நல்ல வியூஸ் போக ஆரம்பிச்சுது. ஸோ இது வச்சு இது பார்த்து கருப்பழனியப்பன் தானாகவே ஒரு சேனலே ஆரம்பிச்சிட்டார். ஆக்சுவலாக radha ravi வந்து அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அவர் வந்து அவரை வந்து ப்ரெஸ், அதாவது யோசிச்சு பாருங்கள், நான் வந்து பரபரப்பாக இருந்த ஒரு வில்லன் நடிகர், குணச்சித்திர நடிகர். பட் இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு சில படங்களுக்கு வந்து ப்ரமோஷனுக்கோ இல்லை வந்து ப்ரெஸ் மீட்டுக்கோ என்னை வந்து அழைக்கும் பொழுது, அதுவும் நான் அந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, ஆனாலும் என்னை ஏன் அழைக்கிறாங்கன்னா நான் பேசுவேன், நான் பேசுகிறது ஒரு கண்டென்ட் ஆகும், அந்த கண்டென்ட் வைரல் ஆகும், அதன் மூலமாக அந்த படம் வந்து ஃபேமஸ் ஆகும் அப்படின்னா தன்னை வந்து கூப்பிட்றது வந்து அவர் கொஞ்சம் பெருமையாக நினச்சி, ஏன் இப்போ என்னை கூப்பிட்டாலும் அப்படி தானே, நம்ம வீட்டில் இருக்கோம், நம்மளை வந்து ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க அந்த படத்தில் வந்து பேசுங்க அப்படின்ற நம்மளுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். அந்த மாதிரி தான் radha ravi நினச்சிக்கிட்டாரு. தப்பு கிடையாது, எல்லாருக்கும் இருக்கிற இயல்பான ஒரு விஷயந்தான். ஸோ radha ravi என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் கூப்பிட்றப்ப போகிறார். ஸோ அவர் நடித்த படங்களுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு போய் பேசுகிறது ஒரு வகை. அதில் வந்து ஏன்னா அந்த படத்தில் அவருக்கு எல்லாமே பார்த்துருப்பார், எல்லா விஷயங்களும் தெரியும் அவருக்கு, அதனால் அந்த படத்தில் பேசுவார். இன்னும் வந்து அரசியல் பூடகமாக நிறைய விஷயங்கள் பேசுவார், இரட்டை அர்த்த வசனங்களில் பேசுவார். அது வந்து என்ன சொல்கிறது, ரசிக்கப்படும். இப்போ கூத்தில் பேசுகிறப்ப ரசிக்கப்படலையா, அந்த மாதிரி தான் பேசும். இது வந்து அதாவது ஒரு ரெண்டு பேர் தனியாக இருக்கிறாங்க, என்ன பேசுவாங்க, ரொம்ப வந்து ISO 9000 மாதிரிலாம் பேச மாட்டாங்க இல்லையா. ரெண்டு நண்பர்கள் வந்து இல்லை ஒரு 3-4 நண்பர்கள் இருக்காங்கன்றப்ப பேசுகிறப்ப என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஓப்பனாக பேசுவாங்க. ஆனால் இது வந்து மீட்டிங் லெவலில் போகும்பொழுது என்னென்னா கொஞ்சம் பூடகமாக அதே விஷயத்த சொல்லுவாங்க, ஆனால் பூடகமாக சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து radha ravi பேசிக்கொண்டிருந்தார். அதே மாதிரி radha ravi ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு வராங்கன்னா இந்த யூடியூபர்ஸ், இந்த மாதிரி வீடியோ உலகத்தில் பயணிக்கிறவங்க, செய்தி சேனல்கள், இவங்க எல்லாருக்குமே அது வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு நியூஸ் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் ஏதாவது பேசுவார், அதை வச்சு நியூஸ் ஆகலாம் அப்படின்றது தான். ஸோ இது மாதிரி அவர் சொன்னார், இது மாதிரி இவர் சொன்னார். ஏன்னா அவ்வளவு நியூஸ் சேனல்கள், அவ்வளோ யூடியூப் சேனல்கள் உருவாயிடுச்சு. ஸோ அதனால் radha ravi இந்த மாதிரி ஆட்களுடைய தேவை இங்கே இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கண்டென்ட், இப்போ சுப்பிரமணிய சாமி கூட நேற்று வந்து உளறி வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நடக்குது நடக்கல வேறு விஷயம். ஆனால் அந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்து இங்கே தேவையாக இருக்குது. ஸோ அந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய இடத்துல radha ravi இருக்கிறாரு. அது ஒரு பெருமையாகவும் இருக்குது. இப்போ இந்த kolaiyuthir kaalam படத்தில் ராதா ரவிக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த படத்துக்கும் அவரை வந்து இந்த மாதிரி பேசுவார். அந்த படம் வந்து கொஞ்சம் ஏதாவது டாபிக் நல்லா அதை பற்றி நாலு பேர் பேசுவாங்கன்றதுக்காக கூட நல்லா கேட்டுக்கோங்க. அந்த படத்தில் நடித்த நயன்தாரா வரல, மியூசிக் டைரக்டர் இல்லை, டைரக்டர் இல்லை, யாருமே இல்லை. ஆனால் கருப்பழனியப்பனை கூப்பிட்ருக்காங்க, இவங்களை கூப்பிட்ருக்காங்கன்னா என்ன காரணம்னா அதான் இதான் காரணம். ஸோ அதுக்கு பேமெண்ட்டை தனியாக கொடுக்குறாங்களா இல்லை நட்பு ரீதியாக வந்து பேசுகிறாரா நம்மளுக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து கூப்பிட்டு பேசுகிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு பெருமை தானே அந்த இந்த ஒரு ஏஜில். ஸோ இந்த ஒட்டுமொத்த வீடியோவும் அன்றைக்கி அவர் பேசுனது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் நயன்தாரா மேட்டரில் தப்பிச்சிருந்தாலும் அவர் வந்து வேற ஒரு மேட்டரில் மாட்டிப்பார். என்னென்னா, அவர் எப்படி எடுத்துமே என்ன பேசுனாருன்னா, பொள்ளாச்சி மேட்டர் தான் எடுத்தார். இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு வந்து அந்த ஆடியோவை கேட்குற நம்ம எல்லாருக்குமே வந்து ஈரக்கொலையாக நடுங்குது. பட் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு ரேப் வந்து லோ பட்ஜெட் படம் நிறையா பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து ஹை பட்ஜெட் படம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ அனுப்புகிறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. அது பார்க்க செய்வாங்க. அதை அவர் எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு பஸ்ஸில் 110 பேர் போகிறாங்கன்னா அது வந்து 2 பேர் மட்டும்தான் பார்க்கல, அதில் வந்து கண்டக்டர் டிரைவர் தான் பார்க்கலாம், மற்ற எல்லாருமே பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து ஒரு ஃபன்னியாக பேசுகிறார். அந்த விஷயத்தை வந்து கண்டித்திருக்க வேண்டும். இதே radha ravi இதை வந்து விட்டு இதை வந்து ஜாலியாக பேசிட்டு இதை வந்து ரொம்ப ஃபன்னியாக ஒரு மாதிரி அதனுடைய அந்த வலியும் வேதனையுமே அவர் நீர்ப்பு தன்மையாக்கிட்டு அவர் எதுக்கு வர்றாருன்னா, 90 ml படத்தை வந்து பேசுகிறார். ஒரு 90 ml படம் அது வந்து உலகத்தை திருத்துறதுக்காக எடுக்கப்பட்ட படம் கிடையாது. ஒரு ஜாலியான படம். ஒரு குடிக்கிற பொண்ணு ஒரு காம்ப்ளெக்ஸ் வரா, அங்கே இருக்கிறவங்க வந்து எப்படி மாறுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது தப்பாக உணர்றாங்க அப்படின்ற மாதிரி எடுத்த படம் அது. அது இவ்வளோ பொங்கி பொங்க வைக்க வேண்டிய விஷயமே இல்லை. ஆனால் அதில் பிரச்சனை என்னன்னா, அதை எடுத்தது ஒரு பொம்பளை டைரக்டர் தான் இங்கே பிரச்சனையே. ஓகேவா? இதை விட மோசமாக எடுத்த படங்கள்லாம் இங்கே கொண்டாடப்பட்டுச்சு. அந்த படம் கூட வெற்றி பெற்றுச்சு. பட் இந்த படத்தை வந்து அவர் கண்டிச்சார். அது ஆனால் அந்த பொள்ளாச்சி விஷயத்தை வந்து ரொம்ப ஃபன்னியாக சொல்கிறாரு. இந்த படத்தை வந்து கண்டிக்கிறாரு. அந்த பொள்ளாச்சி விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக எல்லாரும் வந்து அந்த ஐயோ இப்படி ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சேன்னு பதற ஒரு இடத்துல அவர் வந்து அது ரொம்ப ஃபன்னியாக சொல்கிறார். இந்த இடத்துல அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு, கண்டிக்கிறார். சரி, கண்டிக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க. அவரும் சொல்கிறாரு, நான் கூட 1.5 லிட்டரில் படம் எடுப்பேன் அப்படின்றார். எதுக்கு? இப்போ 90 ml எடுத்தால் நான் கூட 1.5 லிட்டர் எடுப்பேன், எதுக்கு நீங்கள் கண்டிக்கிறீங்க? அப்போ நீங்கள் 1.5 லிட்டர் எடுங்க, 5,000 லிட்டர் எடுங்க, ஏதாவது எடுத்துகிட்டு போங்களேன். இதுவே வந்து ஒரு முரண்பாடாக இருக்கு இல்லையா? பட் இந்த பொள்ளாச்சி விஷயத்துக்கே ஒரு மீது எதிர்ப்பு வந்திருக்கும். பட் இந்த விஷயம் பெருசானதுனால அது அடங்கி போச்சு. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து நயன்தாராவை பற்றி ஒரு வந்து நல்ல விதமாக தான் பேசுனார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து நயன்தாரா வந்து எல்லாரும் வந்து ரொம்ப வானலாவில் புகழ்ந்து அது வந்து நடிகர் திலகம், மக்கள் திலகம் லெவலுக்கு பேசினாங்க. அப்படிலாம் கிடையாது. ஆனால் இந்த பொண்ணு வந்து இவ்வளோ நாள் இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது பெரிய விஷயம். எது அது இதெல்லாம் வந்து இங்கே சான்ஸே கிடையாது. தாக்கு பிடிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அப்படி ஒரு மேல் சாவனிசம் உள்ள ஒரு இடம் இது. அதனால் இந்த இண்டஸ்ட்ரியில் இப்படி இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் வந்து ரைமிங்கை பேச ஆரம்பிச்சார். பேய், அப்புறம் வந்து KR Vijaya. இதில் எங்கே பிரச்சனை வந்தது அப்படின்னா, கும்பிட்றவங்களையும் சாமி வேஷம் போடலாம், கூப்பிடுறவங்களையும் சாமி வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கூப்பிடுறவங்கள அப்படின்றத what is mean by அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி போட்டு தான் இப்போ அவரை போட்டு வறுத்து தாளிச்சு எடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர் நயன்தாராவை பற்றி அவர் வந்து அந்த அளவுக்கு அவங்கள போடாதீங்க, ஆனால் இவ்வளோ நாள் இருக்கிறது பெரிய விஷயம் தான் பேசினார். ஆனால் கும்பிடுறவங்களையும் கூப்பிடுறாங்க, கூப்பிடுறவங்களையும் கூப்பிடுறாங்கன்றப்ப தான் பிரச்சனை வந்தது. என்ன வகையில் கூப்பிடுவீங்க அவங்கள, எதை வச்சு கூப்பிடுவீங்க? இது பேச்சு சுவாரஸ்யத்தில், கைத்தட்டல் சுவாரஸ்யத்தில் இவர் வந்து ரைமிங்காக பேசுகிறேன்ட்டு விட்ட வாய் தான் அது. இப்போ பொதுவாக சில வார்த்தைகளை பொது வெளியில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சாமான் போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் இந்த பழைய சாமான்லாம் இனிமேல் போட்டுட்டு வந்துடுறேன்றது ஒரு இது. ஆனால் எந்த இடத்துல அந்த சாமான் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறதுல இருக்குது சுச்சுவேஷன். ஸோ இந்த இடத்துல வந்து கூப்பிடுறவங்களும் சாமி வேஷம் போடுறாங்கன்ற மாதிரி ஒரு பொருள்படம் பேசுனது தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. பட் இதை பேசி முடிச்சுட்டு, ஆனால் ஆக்சுவலாக வந்து இதில் வந்து வேறு வேறு விஷயங்கள்லாம் வைரல் ஆகும்னு நினச்சாங்க. கடைசியில் இதை பேசுகிற அப்புறம் இதுக்கு மொதல் படியாக ஃபஸ்ட்டு வந்து விக்னேஷ் சிவன் போட்ட ட்விட்டு தான் இது ஒரு மிகப்பெரிய கவனிப்பை ஏற்படுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் radha ravi சொல்கிறாரு, அது வந்து தப்பு, அதை நான் அப்படி பேசலை, அந்த கான்டெக்ஸ்டில் பேசல அப்படின்னு நீங்கள் நிறைய பேசுகிறாரு. பட் சொன்னது சொன்னதாகி விட்டது. அதன் பிறகு நிறைய இடங்கள்லேருந்து கேள்வி. ஏன்னா இதுவரை அவர் வந்து எப்படின்னா யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டார், அவர் ஜாலியாக பேசுவார். இன்னும் இதை விட நிறைய பேரை பேசியிருக்கார், இதே மாதிரி நடிகைகளை அவர் பேசியிருக்கார். ஆனால் அவங்களுடைய சார்பாக பேசுறதுக்கு யாரும் கிடையாது. ஆனால் அவங்களே போயிட்டாங்க, அதை பற்றி பேசலை, நம்ம என்ன அதை பற்றி பேசிக்கிட்டுன்னு போகிற மாதிரி இருந்தது. பட் இங்கே விக்னேஷ் சிவன் இந்த விஷயத்தை முன்னெடுக்கவும் அது வைரலாக போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு விஷயம் இருக்குது, இவர் இப்படி பொதுவே அதுவும் சினிமாவில் இருந்துக்கிட்டே, இப்போ நாசர் வந்து கண்டித்து தான், சினிமாவில் இருந்துகிட்டே நீங்கள் சினிமாவை பேசினா சினிமாவை பார்க்குற கண்ணோட்டம் எப்படி இருக்கும், அதை ஏன் நீங்கள் கெடுக்கிறீங்க அப்படின்னு. இன்னொன்று இவங்க வீட்லேயே பாருங்கள், இவங்களுடைய தங்கை ராதிகா நடிகையாக இருக்கிறாங்க, அப்புறம் அவங்களுடைய நீரோஷம், அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்துக்கிட்டு அப்புறம் மற்றவங்க எல்லாருமே நக்கல் விடும்பொழுது அப்போ இந்த மாதிரி அந்த கேள்வி அந்த பக்கம் திரும்பாதா, அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ ராதிகா என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு நீ பேசுனது ரொம்ப தப்பு அப்படின்னு அவங்க வந்து எங்கள் அண்ணன் பேசுனது தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நிறைய பேர் அதை வந்து கண்டிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இப்போ வந்து கட்சியிலேருந்து தூக்கியிருக்காங்க. ஸோ கத்தி வந்து ரெண்டு பக்கமுமே ஷார்ப், அது ரொம்ப லாவகமாக அதை பயன்படுத்தணும். சமூக வலைதளங்களும் அப்படி தான். நான் வந்து பொதுவாக சொல்லுவேன், அந்த ஃபோபியா, அந்த என்ன சொல்கிறது, தேங்காய் வெட்டுறவனை பார்த்துருக்கீங்களா? அது எனக்கு பார்க்குறப்ப ஃபோபியா. அந்த தேங்காய் சர்ரு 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 சருன்னு அந்த கை கட்ட வரலைங்க பிச்சுட்டு போயிடுமோன்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும், வெட்டி போயிடும். ஆனால் லாவகமாக அதை பண்ணுவான். ஆனால் கத்தி இவ்வளோ வெட்டினா கட்டவரை போயிடும். ஆனால் அதுக்காக கத்தியை பயன்படுத்தாமல் இருக்கிறோமா? அந்த மாதிரி தான் சமூக வலைதளங்கள். எப்பயுமே ராதாரவி ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தோமே என்ன சொன்னார்னா, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இணையதள நண்பர்களே, யூடியூப் சேனல்களே அப்படின்னு. எந்த யூடியூப் சேனலுக்காக அவர் வந்து பேச ஆரம்பிச்சாரோ, எந்த யூடியூப் சேனல் வந்து அவர் பேசினா பிரபலமாக்குச்சோ, அவருக்கு எல்லா இடத்துலையும் மரியாதை கொடுத்து அதே யூடியூப் சேனலில் அவர் வந்து பேசுறதுக்காக சம்மந்தமே இல்லாத ஒரு படத்தில் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறி வாண்டடாக தேவையில்லாத பிரச்சனையில் அவர் வந்து சிக்கிட்டு இருக்காரு. பட் எந்த சமூக வலைதளம் வாழ வச்சதோ அதே சமூக வலைதளத்தின் மூலமாக அவர் மீது வந்து அதையே வந்து பேசு பொருளாக்கிட்டாங்க. அதையே வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது விடுங்க, இதுக்கப்புறம் radha ravi திருந்து வரா திருந்துவார்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அவர் அப்படியே தான் இருப்பார். அவர் தான் சொல்கிறாரே, 4 நாளில் நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, அதுதான் தமிழ்நாடு, எனக்கு நல்லா தெரியும். திரும்பவும் ஒரு பாருங்க. ஆனால் இதே விஷயத்தை வேறு மாதிரி பேசுவார். டேரெக்டாக பேசாமல் நான் இப்போ இதில் வந்து லூப் கொடுத்தார் இல்லையா, லூப் கொடுக்காம பேசுவார் அவர். அவர் அப்படி தான். radha ravi நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணின்னு வர்றவங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இந்த இப்படி ஒரு விஷயம் இப்படி பேசினா இப்படி ஒன்று ஆகும் அப்படின்னு அவர் நிச்சயமாக உணர்ந்திருப்பார் என்பது மட்டுமல்ல, அதுவும் இல்லாத வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு படத்துக்கு போய் அவர் வந்து இவ்வளோ பெரிய சிக்கல்களை சந்தித்தது தான் இதில் இருக்கிற நகைமுரண். ஸோ radha ravi கண்ணாடி வீட்டுக்குள்ளிருந்தே கல்லெறிந்து அதில் வசமாக சிக்கி கொண்டது தான் இந்த நிகழ்வில் அப்பட்டமாக தெரிகின்ற உண்மை. வாழ்ந்தாலும் மேசும் தாழ்ந்தாலும் மேசும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் எதுன்னா இன்றைய சமூக வலைதளங்கள் தான். வேற என்ன? இது குறித்து உங்கள் பார்வை கருத்துக்களை நீங்கள் பின்னூட்டத்தில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறிவிடுகிறது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.